தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம் விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் அயன் முகர்ஜியுடைய படைப்பில் Hrithik Roshan அண்ட் jr NTR ஓட நடிப்பில் ஒரு ஹிந்தி படமாக தமிழையும் நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய war two. இது வாரா அக்க போரா, வாங்க பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, கதையின் ஆரம்ப கட்டத்தில் நம்ம கதாநாயகன் ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கையை போடுறதுக்கு ஜப்பானுக்கு போகிறாரு. அந்த ஜ அவரும் வந்து அங்கே இருக்கக்கூடிய அக்கிட்டோ மற்றும் புசிட்டோ வீரர்கள் எல்லாத்தையும் நம்ம கதாநாயகன் மேலே ஏவி விட, நம்ம கதாநாயகன் சும்மா சாதாரணமாக அவரோட பாணியில் அவங்க எல்லாத்தையும் போட்டு பிசிறு தட்டி பொழந்த கட்டிட்டு அந்த பெரிய கையும் போட்டு தள்ளிடுறாரு. இதுக்கப்புறம் ஜெர்மனிக்கு கதை வருது. அங்கிருந்து நம்ம கதாநாயகன் ஒரு அசைன்மெண்ட்டுக்காக இந்தியாவுக்கு அனுப்பப்படுறாரு. இதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது இந்த படத்தோட ஒட்டுமொத்த கதையுமே. இப்போது இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த படத்தினுடைய காட்சி அமைப்புகள் தாங்க. ஸ்டார்டிங்லேருந்து விறுவிறுப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பஞ்சமே இல்லாமல் சும்மா பரபரான படத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் தான் நமக்கு தான் கண்ணில் தூக்கம் சொருகோ சொருகுன்னு சொருகுது. நம்மளால் தூக்கம் தாக்கு பிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். நானே ஒரு நாலஞ்சு தடவை முகத்தை கழுவிட்டு வந்து தான் இந்த படத்தை முழுசாக பார்த்தேன் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். என்னது படம் விறுவிறுப்பாக போகுது, ஆனால் தூக்கம் தாங்க முடியலையான்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி எத்தனை வடக்காண்டோலி காட்சிகளை நம்ம பார்க்குறது, தூக்கம் வராமல் வேறு என்ன பண்ணும். அதே மாதிரி இந்த படத்தினுடைய இன்னொரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்தா, Kiara Advani ஆரம்ப கட்டத்தில் இவங்க வந்து வீர தீர செயலுக்காக ஒரு மிகப்பெரிய விருது வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா செகண்ட் ஹாப்புக்கு மேலே தான் Kiara Advani யே வந்து ஆன் the ஸ்க்ரீனில் காட்டுறாங்க. இது ஒரு மைனஸ் பாயிண்டாக இருந்தாலுமே Kiara Advani ஜிகு ஜிகு ஜுகு ஜிகுன்ட்டு டூ பீஸில் பிகினி போட்டுக்கிட்டு இலசுகளோட மனசையெல்லாம் கவர்ந்திழுக்கும் வண்ணம் ஒரு சில காட்சிகள் நடிச்சிருக்காங்க. கொடுக்குற காசுக்கு இது போதுண்டா அப்படின்னு இலசுங்க நினைக்கிற அளவுக்கு இந்த படத்தில் ஒரு சில விஷயமும் இருந்தது. அதே மாதிரி நான் என் நான் இது வரைக்கும் சினிமா பார்த்த என்னுடைய சர்வீஸில் இது வரைக்கும் நான் எத்தனையோ படங்கள் பார்த்துருப்பேன். ஆனால் வில்லன் கதாபாத்திரமே இல்லாமல் கடைசி வரைக்கும் ஒரு படத்தை பார்த்துருக்கேன்னா கண்டிப்பாக இந்த படம் தாங்க. எங்கடா வில்லனை காணோன்னா தான் jr NTR இருக்கார்ல, அவரே வில்லன் அவரே கதாநாயகன், உங்களுக்கு எதுக்கு வேற வில்லன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அதே மாதிரி இந்த படத்துக்கு யாஸ்ராஜ் ஃபிலிம்ஸ் வந்து ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்காங்க. அதோட இந்த டைரக்டர் அயன் முகர்ஜியோட மூளையும் கொஞ்சம் செலவு பண்ண அவங்க முயற்சி பண்ணியிருக்கலாம். அவர் சரியாக மூளையை செலவு பண்ணாதனால இந்த படத்தை பார்க்குற நமக்கு முந்திக்கிட்டு தூக்கம் தாங்க வருது. அதே மாதிரி இந்த படத்தில் சிண்டிகேட் அப்படின்னு சொல்லி, அதாவது களி அப்படின்னு சொல்லி ஒரு சிண்டிகேட்டை காட்டுறாங்க. அந்த சிண்டிகேட்டுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வந்து இவங்க ரெண்டு பேரும் எதிர்க்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. டேய் அந்த சிண்டிகேட்டை போய் பிடிக்கணும்னு நினைக்கிறவனே நான் தாண்டா, அதுக்கு தடையா இருக்கும் நீ தாண்டா, நானே உனக்கு வில்லன் அப்படிங்கிற மாதிரி jr NTR வந்து தன்னை போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க.
என்ன நினச்சி இந்த கதை இவங்க எழுதுனாங்கன்னு சத்தியமாக தெரியலங்க. ஒரு வில்லன் கதாபாத்திரம் இல்லை, ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒழுங்காக இல்லை, ஒரு ஸ்டோரி கிரியேட்டிங் ஒழுங்காக இல்லை, படத்துக்கு செலவு மட்டும் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அதே மாதிரி இந்த டைரக்டரோட மூளையும் கொஞ்சம் செலவு பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துரு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் ஆயுசுலேயே இது வரைக்கும் வில்லன் கதாபாத்திரம் ஒழுங்காக இல்லாமல் ஒரு படத்தை கடைசி வரைக்கும் பார்த்தேன்னா அது இந்த படம் தாங்க. ஏன்னா ஒரு வில்லன் கதாபாத்திரம் ஒழுங்காக இல்லை, ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒழுங்காக இல்லை, ஒரு கதை ஒழுங்காக இல்லை, ஒரு மசுரும் இல்லாமல் இந்த படத்தை நாம் எதுக்கு போய் பார்க்கணும்? இந்த விமர்சனத்தை பார்த்த பிறகு நீங்கள் உஷாராகி இந்த படத்துக்கு போக வேணாம்னு நினச்சிங்கன்னா போகாதீங்க, உங்கள் காசு மிச்சம். அதே மீறி இந்த படத்தை நான் போய் பார்த்தே தீருவேன்னா போய் பாரு, பார்த்து தொலையும், உன் விதியை மாற்றுறதுக்கு யாரால முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், தங்களை மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.